திருச்சிற்றம்பலம். அரநம பார்வதி வரையே அரகர மகாதேவா. உயிர்களாகிய நமக்கு அருள் செய்வதைத் தவிர வேறொன்றும் அறியாத கருணைமா கடலாகிய சிவபெருமான் நமது துன்பங்கள் எல்லாம் தொலைய வேண்டும் என்பதற்காகவும் நிரந்தர பேரின்பத்தை நாம் என்றும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவும் வேதம் என்றும் சிவாகமம் என்றும் இரண்டு வகை நூல்களை அருளி செய்தார். உலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நன்னெறியில் வாழ விரும்புபவர்கள் இருதிறப்படுவார்கள். உலகில் தாம் செய்ய வேண்டிய கடமைகளை செம்மையாக செய்து அதன் மூலம் பொருள் ஈட்டி உலக இன்பத்தை அனுபவித்து அறவழியில் வாழ விரும்புவோர் ஒரு சாரர். இவர்களுக்காக அருளி செய்யப்பட்டது வேதம். இரண்டாம் வகையினர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எண்ணாமல் இறைவனின் திருவடிகளை நினைந்து கசிந்து உருகி யான் எனது எனும் செருக்கு அற்று வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகுந்திட விரும்புவர். சிவபெருமான் திருவடி ஒன்றை மட்டுமே விரும்பும் இவர்களுக்காக அருளப்பட்டது சிவ ஆகமம். ஆக அறவழியில் வாழ விரும்புவோர்களுக்கு அருளி செய்யப்பட்டது வேதம். அறத்திற்கும் அப்பாற்பட்ட சிவநெறியில் வாழ விரும்புவோருக்கு அருளி செய்யப்பட்டது சிவாகமம். சிவநெறியை பொதுவாக சொல்வதால் வேதம் பொது நூல். சிவநெறி ஒன்றையே சிறப்பாக கூறுவதால் சிவாகமம் சிறப்பு நூல். சிவபெருமானின் திருவடியை அடைய வேதம் ஆகமம் ஆகிய இரண்டும் நமக்கு வேண்டும். திருச்சிற்றம்பலம்.